வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் எழுத்தாளன் க.பிரபு தமிழன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம மதுரை காஞ்சியோட 32வது காணொலியை பார்க்க போகிறோம். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனாரால் இயற்றப்பட்டது. பாட்டுடை தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் அவருக்காக இயற்றப்பட்ட பாடல் தான் அது. இது தொடர்ந்து நம்ம மதுரை மாநகரம் எப்படி இருந்தது, அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள், திருவிழாக்கள், அந்த மாதிரி ஒரு இது பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ வந்து ஒரு திருவிழா காட்சியை தான் இந்த இதில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த பகுதியோட தலைப்பு பார்த்தீங்கன்னா திருவிழா காட்சிகள் ஏழாம் நாளில் தீர்த்த நீரில் ஆடுதல், 421லிருந்து 430வது வரிகள் பார்க்க போகிறோம். வாங்க மக்களை, நேரடியாக பாடலுக்கு செல்வோமே, அப்புறம் விளக்கம். புடை அமை பொலிந்த வகை அமை செப்பில் காமர் உருவின் தாம் வேண்டு பன்னியம் கமழ்நரும் பூவோடு மனைமனை மருக மழைக்கொல குறையாது புனல் புகு மிகாது கரை பொருது இறங்கும் முன்னீர் போல கொள கொள குறையாது தரத்தர மிகாது கழுநீர் கொண்ட ஏழு நாள் அந்தி ஆடு துவன்று விழவின் நாடு ஆர்த்தன்றே மாடம் பிறங்கிய மலி புகழ் கூடல் நாள் அங்காடி நலந்தலை கம்பளை. அழகாக சொல்கிறாங்க, ஒரு திருவிழாவை, அதுவும் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு விழா, அதுதான் ஆடு துவன்ற விழான்னு சொல்லிட்டு அந்த விழாவை வந்துட்டு இந்த பாடலில் வந்துட்டு அவர் வந்து நமக்கு வந்துட்டு விளக்குறார் அழகாக அந்த பாடல் இது. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நாளங்காடியோட பகுதியிலே தான் நடந்துட்டு இருக்குது. சரி வாங்க நம்ம பாடலோட விளக்கத்துக்கு போவோமே. புடை அமை பொலிந்த வகை அமை செப்பில் காமர் உருவில் தாம் வேண்டு பன்னியம் கமழ் நரும் பூவோடு மனைமனை மருக. இதில் பார்த்தீங்கன்னா வந்து நாலாங்காடியிலே மறுபடியும் கொண்டு போயிருக்காங்க. நாலாங்காடியில் பன்னியம் பூவும் விற்போர் கூவும் ஒளியானது. 7 நாள் கொண்டாடப்படும் கழுநீர் விழாவில் நாடே ஆரவாரிப்பது போல் இருக்கும். இது அந்தி விழா. இதுதான் அந்த அந்தி விழா. சரி, என்ன பண்ணுறாங்க, இந்த பூ விற்போரும் பன்னியம் விற்போரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீடு வீடாக போயிட்டு அவங்களோட விற்பனை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க ரொம்ப மும்முரமாக. இப்போ வந்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா வந்துட்டு மழை மேகங்கள் கொண்டு செல்வதால் கடல் குறைவதும் இல்லை, அதே நேரத்தில் ஆற்று வெள்ளம் வந்து சேர்வதால் அளவு கூடுவதும் இல்லை. அதுதான் வந்துட்டு மழை கொல குறையாது புனல் புக முடியாது கரை பொருது இறங்கும் முன்னீர் போல. இதுதான் அந்த ரெண்டு வரிகள். என்னதான் மழை எவ்வளோ பெஞ்சாலும் மழை மேகங்கள் வந்துட்டு இந்த கடல் நீரை வந்து உறிஞ்சு மேலே எடுத்தாலும் சரி, அதுக்கப்புறம் ஆற்று வெள்ளம் வந்து எவ்வளோ கடலில் வந்து சேர்ந்தாலும் சரி, அதனுடைய எல்லை, அதனோட அளவு வந்து என்றைக்குமே வந்துட்டு குறையவோ மிகையாகவோ இருக்காது. அது போலவே கூடல் நகரத்து செல்வம், அதை வந்து எங்கே ஒப்பனையிடுறாங்க பாருங்க, மதுரை நகரத்துக்கு. அதான் கூடல் நகரம். கூடல் நகரத்து செல்வம் பிறர் கொண்டு செல்வதால் குறைவதும் இல்லை, பிறர் கொண்டு வந்து தருவதால் மிகுவதும் இல்லை. இதை தான் வந்து கொல கொல குறையாது தர தர மிகாது என்ற சொல்லலை கொடுக்குறாங்க. இப்போ இதை ஏன் இங்கே சொல்கிறாங்கன்னா, சரிங்க. இந்த அரசர் வந்துட்டு ஒவ்வொரு முறையும் வெற்றியின் போது வெற்றி விழா கொண்டாடுவாங்க. அந்த வெற்றி விழா வந்து 7 நாள் கொண்டாடப்படும். அதற்கு ஆடு துவன்று விழான்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த வெற்றி விழாவுடைய பேர். இதில் பார்த்தீங்கன்னா அந்த 7வது நாள் அதில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம்னா, செங்கழு நீர் பூத்த, அது ஒரு வகையான வந்து பூ, தாமரை பூ, அல்லிப்பூ, சாரி அல்லிப்பூ மாதிரியான ஒரு பூ. செங்கழு நீர் பூத்த குளத்தில் அவங்களுடைய வெற்றி தந்த வேல்களையும் வாள்களையும் போன்றவற்றை கொண்டு அந்த குளத்துல கழுவி கழுவி அந்த குளக்கரையில் வந்துட்டு அந்த ஆடு துவன்ற விழா கொண்டாடுவாங்க. இந்த விழா பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த கூடல் நகரில் மட்டும் நம்ம கொண்டாட மாட்டாங்க. மதுரை முழுவதும், அந்த நாடு முழுவதுமே எல்லா இடத்துலையும் கொண்டாடப்படும். அந்த விழாவின் போது எழும் ஆரவாரம் போல மதுரை மாநகரத்து கடைத்தெருவில் பகல் பொழுதில் ஆரவாரம் எழுந்து கொண்டே இருந்தது. எங்கேருந்து எதை லிங்க் பண்றாரு பாருங்க அவரு. அந்த விழா சிறப்பை வந்து சொல்றாருங்க. அந்தி விழா, ஆடு துவன்று விழா, அந்த விழாவுடைய சிறப்பை சொல்லி அந்த விழா கொண்டாடும் போது எவ்வளோ ஆரவாரமாக இருக்கும் நமக்கே தெரியும். நம்ம ஊரில் ஒரு விழா கொண்டாடினாலே அதில் எவ்வளோ ஓசைகள் ஒலிகள் எழுன்றது. அதே போன்ற மதுரையினுடைய அந்த நாலங்காடி கடைத்தெருவுக்கள் வந்துட்டு பகல் பொழுதுல ஆரவாரமாக இருந்ததாக சொல்கிறாருங்க. அதுதான் அந்த கம்பளைன்றதை வந்துட்டு சொல்லு. நன்றி மக்களை. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ஒரு கடைத்தெரு எப்படி இயங்குகின்றது என்பதற்காக ஒரு விழாவை ஒரு உதாரணமாக எடுத்து அதுக்கு இணையாக ஒரு ஒப்பனை கொடுத்து சொல்லியிருக்கிறாரு மாங்குடி மருதனார் அவர்கள். நன்றி, வணக்கம் மக்களே. அடுத்த காணொலியில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.